வாங்க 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 வாங்க

திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலுடன் இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலில் திருச்சி தொகுதியில் நான் போட்டியிட உள்ளேன் இந்த வாய்ப்பை அளித்த எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோ அவர்களுக்கும் மறுமொழ்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமட்ட தொண்டன் முதல் இயக்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் மற்றும் கூட்டணியின் தலைமை தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் நான் முதலில் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இது ஒரு நேரடி அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது ஆனால் நானே ஒரு வேட்பாளராக போட்டியிடுவது இதன் இது இதுவே என்னுடைய முதல் முறை அன்றைய அன்று வேட்பாளர் அறிவிக்கப்பட்டவுடன் என்னிடம் என்னிடம் பலர் கேட்டார்கள் என்ன நினைக்கிறீங்க நீங்க இந்த நேரத்தில் அப்ப நான் சொன்ன நானே ஒரே வருஷம் மனசுல இருந்து அப்படி நான் சொன்ன பெரிய உத்வேகமோ ஒரு மகிழ்ச்சியோ கிடையாது வருத்தமோ கிடையாது அதே வேளையில் இறைவன் ஆசியுடன் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்த மக்களின் ஆதரவுடன் என்னை வெற்றி பெற்ற என்னை வெற்றி பெற வைத்தால் நான் ஆற்ற வேண்டிய கடமை இந்த தொகுதி மக்களின் எதிர்பார்ப்புகளை எங்கள் கூட்டணி இயக்கத்தை சார்ந்த அனைத்து எங்கள் கூட்டணி இயக்கத்தை சார்ந்த அனைவரின் எதிர்பார்ப்பையும் இந்த தொகுதி மக்களின் எதிர்பார்ப்பைகளும் அனைத்துமே நான் பூர்த்தி செய்ய வேண்டுமே என்ற கடமை அந்த வேலை பலு அதை நினைத்துதான் நான் மிகவும் கவலைப்படுகிறேன் முடிந்து மட்டும் எனக்கு அந்த வாய்ப்பு அளி அளிக்கப்பட்டால் முடிந்து மட்டும் நான் என் சக்திக்கு மீறி நான் செயல்படுவேன் என்று நான் என்று கூறினேன் நான் இன்று வந்து முதல் கட்டமாக இங்கே வந்து கூட்டணி தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்கள் குறிப்பாக அமைச்சர் நேரு அவர்களையும் தம்பி சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களையும் மற்றபடி இந்த தொகுதியில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த எங்கள் கூட்டணியில் உள்ள அனைத்து இயக்கங்களின் முக்கிய தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும் சந்தித்து இந்த நடைபெறவிருக்கின்ற இந்த தேர்தலில் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் வெற்றி பெற உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை என வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் பத்திரிகை நண்பர்கள் நீங்க அடுத்து இனி ஒரு இருபது நாட்கள் மேலாக தேர்தல் பரப்புரை இந்த ஜனங்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் குறிப்பா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணியின் தேர்தல் வாக்குறுதிகளை நேற்று சொல்லியிருந்தார் முக்கியமான விஷயங்கள் பல விஷயங்கள் குறிப்பா மாநில சுயாட்சி அதை வலியுறுத்துகின்ற வகையில் அரசியலமைப்பு சட்டத்தில் சில மாற்றங்கள் மாநில அரசுக்கு தொடர்ந்து இடையூறாக செயல்படும் ஆளுநரின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வகையில் புதிய சட்ட திருத்தங்கள் அதே வேளையில் உங்களுக்கு நீட்டுக்கு ஒரு விதிவிலக்கு நீட்டை அப்புறப்படுத்த ஒரு சட்ட திருத்தம் அதே வேளையில் சிறுபான்மையினருக்கு அவர்களின் உரிமையை பறிக்கும் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அதற்கு அதையும் விளக்கும் விதமாக புதிய சட்டத்தை நிறைவேற்றுவதும் பொது சிவில் சட்டம் அதை அதை அமல்படுத்தாமல் அதை நிறுத்தி வைக்கும் ஒரு புதிய சட்டங்களையும் அதே வேளையில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக ஆக்க வேண்டும் என அதுக்குண்டான சட்டங்களையும் மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா பெட்ரோல் டீசல் விலை பெட்ரோல் வளர்ந்து லிட்டருக்கு லிட்டர் எழுபத்தைந்து ரூபாயும் டீசல் லிட்டர் அறுபத்தைந்து ரூபாயும் சமையல் எரிவாயு குக்கிங் கேஸ் சிலிண்டர் அது ஐநூறு ரூபாயாக மாற்றப்படும் இந்தியா கூட்டணி ஆட்சி ஏற்றவுடன் இந்த பெட்ரோல் டீசல் பெல்லைவாயு சிலிண்டர் விலைகளை குறைப்போம் குறைப்போம் என முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதும் எல்லா பொருட்கள் அத்தியாவசிய பொருட்களுடைய கூடி போச்சு அதுக்கு முக்கிய காரணம் பெட்ரோல் டீசல் விலை உயர்வுதான் இவங்க ஆட்சிக்கு பாஜக ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பெட்ரோலுடைய விலை எழுபத்தி ரெண்டு ரூபாய் லிட்டருக்கு இருந்தது டீசல் விலை ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருந்தது ஏத்துனாங்க எதுக்கு ஏத்துறீங்க கேட்டாங்கன்னா சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயுடைய விலை ஏறி போச்சு பீப்பா நூறு டாலருக்கு மேல போயிருச்சுன்னு சொன்னாங்க ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பது டாலர் கீழே வந்துருச்சு அதுவும் நம்ம வாங்குற கச்சா எண்ணெய் எங்க வாங்குறோம் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம் கிட்டத்தட்ட பீபா எழுபது டாலர் கீழே வந்துருச்சு கிட்டத்தட்ட முப்பது விழுக்காடு குறைஞ்சிருக்கு ஆனா இவங்க தேர்தலுக்காண்டி இன்னைக்கு பாஜக ஆட்சி என்ன சொல்லியிருக்காங்க லிட்டருக்கு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க கேஸ் சிலிண்டரு நூறுரூவா குறைச்சிருக்கிறாங்க நம்ம முதலமைச்சர் முதலமைச்சர் மத்திய கிடையாது இந்தியா கூட்டணியின் தேர்தல் அப்படிதான் பெட்ரோல் டீசல் விலை ஆகவும் அறுபத்தைந்து ஆகவும் சமையல் எரிவாயு குக்கிங் கேஸ் சிலிண்டரும் ஐநூறு ரூபாய்க்கு குறைக்காதான் சொல்லியிருக்காங்க இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு மக்களிடையே குறிப்பாக தாய்மார்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தும் தமிழ்நாட்டு மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் இந்த தேர்தல் அறிக்கை இதுதான் எங்களுடைய ஹீரோ கண்டிப்பா நாங்கள் ஒரு முழுமையான வெற்றி

நம்ம ஆட்சிக்கு வந்து நீங்கள் சொன்னால் மூணு வருஷமாக சொல்கிறீங்க மூணு வருஷங்கிற போது முதல்ல அந்த கோவிடோடைய முதலிலை ரெண்டாவது நிலை தாண்டி தான் நம்ம ஆட்சி அமைக்கிறாங்க அந்த நேரத்தில் ஏகப்பட்ட சவால்கள் அதில் வந்து மீண்டு தமிழ்நாடு வந்தது குறிப்பாக பொறுத்த வரைக்கும் அது வந்ததுக்கு அப்புறம் பொறுத்த வரைக்கும் எனக்கு மிகப்பெரிய சவால் நிதி நிதிநிலை நெருக்கடி நிதிநிலை நெருக்கடி பொறுத்த வரைக்கும் அந்த நிதிநிலைக்கு நெருக்கடி இருந்த போதிலும் நம்மளுடைய தமிழக அரசாங்கம் குறிப்பிட குறிப்பிட்டு சொல்லணும் நம்மளுடைய முதலமைச்சர் அவருடைய சிறப்பான செயல்பாட்டால் தேர்தல் வாக்குறுதியை முக்கியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறாங்க நீங்க பத்திரிக்கையாளர் நீங்களே சொல்லுவீங்க பல இடங்களை கேள்வி கேட்டு இருக்கிறீங்க மகளிர் உதவி தொகை செய்ய முடியாது செய்யறதுக்கு நிதி நிதிநிலை நெருக்கடி இருக்கிற நேரத்தில் கண்டிப்பா முடியாது எதிர்கட்சிக்காரங்க நிறைய பேர் சொன்னாங்க ஆனா அது செஞ்சு காமிச்சிருக்கிறார் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு கோடி பதினைஞ்சு லட்சம் பெண்களுக்கு குடும்பத்தலைவர்களுக்கு ஏழை குடும்பத் தலைவர்களுக்கு இன்னைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க பெண்கள் புதுமை பெண் திட்டம் புதுமை பெண் திட்டத்தினால பெண்களுக்கு வந்து உயர் ஏழை அரசு பள்ளியில படிக்கிற ஏழை மாணவிகளுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் அதே மாதிரி அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கும் அவங்களுக்கும் உயர்கல்வி அந்த ஊக்குவிக்கிறதுக்காண்டி மாதம் ஆயிரம் ரூபாய்ங்கிற அந்த திட்டம் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் இது மாதிரி சிறப்பான திட்டங்கள் சில மாதங்களுக்கு முன்பு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் அதாவது உலக முதலீட்டாளர்கள் உடைய மாநாடு நடத்தி கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் கோடிக்கு மேலான அந்நிய முதலீடுகள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கான சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறாங்க அதனால் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறாங்க இந்த மாதிரி நான் பார்த்த வரைக்கும் ஆனால் அதே வேளையில் நிதி நெரி கடுமையான நிதி நெருக்கடி சமீபத்தில் உங்களுக்கு மிச்சாங் போயிடலாம் சென்னையில் இருக்கிற பாதிப்பு தென் மாவட்டங்களை குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த பாதிப்பு முப்பத்தி முப்பத்தேழாயிரம் கோடி நமக்கு தனிநபர் சொத்துங்களும் சரி அரசாங்க சொத்து சரி இழப்புன்னு சொன்னாங்க அது ஒன்றிய அரசை சார்ந்த குழுவை பார்த்துட்டு போன சொன்னாங்க நாங்க சில வாரங்களில் நாங்கள் நிதி கொடுப்போம் சொன்னாங்க ஆனால் இது வரைக்கும் ஒரு ரூபாய் கொடுக்கல சென்னையில் நடக்கிற மெட்ரோ ரயிலின் ரெண்டாம் பாகம் எக்ஸ்பான்ஷன் டூ அதுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் கோடி அந்த திட்டத்தை நடத்திட்டு இருக்க செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க அதுக்கு பொறுத்த நிதியை கொடுக்கல போன வருஷம் இந்த வருஷம் நடப்பு வருஷத்துக்கு அந்த அந்த வேலையில வந்து ஏதோ தொய்வு ஏற்பட்டு கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளை தமிழக அரசு அதுக்கு ஒன்பதாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க அடுத்த வருஷம் கிட்டத்தட்ட அதுக்கு பன்னெண்டாயிரம் நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்க இந்த மாதிரி பல்வேறு நிதி நெருக்கடி மேலே ஒன்றிய அரசுடைய பங்களிப்பு எதுவும் இல்லாமல் தமிழக அரசு செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஒன்றிய அரசோட பங்களிப்பு இருந்து இனியும் பண்ணியிருந்தாலும் இனியும் நல்லா செஞ்சிருக்கலாங்கிறத என்னோட ஏன்னா நிலை நீங்கள் சொல்கிறீங்களே தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் போகிறீங்க செய்கிறீங்க நான் பார்க்கும்போது கிராமங்கள்லையும் நகரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய அங்கங்கே இருக்குது அரசாங்கம் தமிழக அரசு முடிஞ்ச வரைக்கும் செய்கிறாங்க ஆனால் இந்த ஒன்றிய அரசாங்கோடைய ஒத்துழைப்பு இருந்து போதிய நிதியை அவங்க ஒதுக்கி இருந்தாங்கன்னா இனியும் சிறப்பாக நம்ம செஞ்சிருக்க முடியும் அதனால தான் இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் ஒன்றியத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கு நீ மாற்றம் வந்தால் கண்டிப்பாக நீயும் தமிழகம் இனியும் சிறப்பாக இருக்கணும்னு என்ன சார் சொல்ல வரீங்க யாருங்க திருச்சி மக்களுக்கு திருச்சி படிப்பீங்க ஆமாம் திரும்ப திருச்சி கூடிய பணியை முக்கியமாக சொல்லப்போனேன்னா அதாவது வந்து ஆறு சட்டமன்ற ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்குது எங்கள் திருச்சியில் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக வந்து இங்க ஏர்போர்ட் இங்கே இருக்கிறமோ ஏர்போர்ட்ல தான் இங்க இருக்கிறமோ புதிய ஏர்போர்ட்டை திறந்த மாதங்கள் ஆச்சு ஆனா இன்றைக்கும் செயல்பாட்டுக்கு வரல நான் கேட்ட வரைக்கும் இனியும் பல மாதம் அங்கே ஆகின்னு சொல்லிருக்காங்க சொல் சொ ஆகும்னு மதுரை ஏம்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினைந்துல திட்டத்தை அறிவிச்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்போதில் அடிக்கல் நாட்டாங்க இனி வரைக்கும் ஒன்றும் பண்ணலை அதே மாதிரி தான் இங்கே என்ன சொல்கிறேன்னா ஏர்போர்ட்டை தருத பல மாதம் ஆகியும் இங்கே வந்து அந்த ஏர்போர்ட் புதிய ஏர்போர்ட் செயல்பாட்டுக்கு வரல அங்கே இருக்கிற ஏர்போர்ட் பில்டிங்கை கட்டியாச்சு ஆனால் ஓடுதலம் ஓடுதலம் ஏர்போர்ட் ரன்வே பொறுத்த வரைக்கும் எந்த வித இது எக்ஸ்பான்ஷன் எந்த வேலையும் நடக்கல இங்கே பெரிய ஃப்ளைட்ஸ் புது அடுத்து பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட் கட்டினாலுமே இன்னைக்கு அங்கே நம்ம ஃப்ளைட்ஸ் பொறுத்த வரைக்கும் அதோடைய சேவைகள் நிறைய கூட்டணும் நமக்கு இங்கே இது எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி சேவைகள் ரொம்ப கம்மி விமான சேவைகள் திருச்சிக்கு ரொம்ப கம்மி அதையும் கூட்டணும் ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் அடுத்து வந்து பொறுத்த வரைக்கும் இங்கே திருச்சி நகருக்கு பொறுத்த வரைக்கும் ஐஐடி போன்ற ஐஐஎம் போன்ற அந்த உயர்கல்வி அந்த சிறப்பான அந்த கல்வி அதில் வந்து நிறுவனங்களை இங்கே கொண்டு வரதுக்கு உண்டான ஏற்பாடுகளை நம்ம செய்ய செய்யணுங்கிறது என்னுடைய எண்ணம் அது அடுத்து திருச்சி இந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதி அடக்கி உள்ளடக்கிய நகரங்களில் நகரங்களில் பொறுத்த வரைக்கும் உட்க கட்டமைப்புகளை சீர்படுத்தணுங்கிறது என்னுடைய எண்ணம் அதில் வந்து போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்கு உண்டான மேம்பாலங்கள் சாலை வசதிகள் அதே நேரம் சில நகரங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே பஸ் ஸ்டாண்டு பொறுத்த வரைக்கும் பஸ் ஸ்டாண்டு புதிய பஸ் வெளியே வந்துட்டு இருக்கு மற்ற நகரங்கள் புதுக்கோட்டை போன்ற நகரங்களை பொறுத்த வரைக்கும் இனியும் பார்த்திங்கன்னா போக்குவரத்து நெரிசல் அந்த பஸ் அந்த பஸ் ஸ்டாண்டு பொறுத்த வரைக்கும் இனியும் அதை விரிவுபடுத்தலாம் வேற இடத்துல வைக்கலாம் அந்த மாதிரி கட்டமைப்பை சீர்படுத்தக்கூடிய நல்வழிப்படுத்தக்கூடிய சில திட்டங்களை கொண்டு வரணும் இன்னொன்று என்னன்னா முக்கியமாக விவசாயிகள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் குண்டார் காவேரி இணைப்பு திட்டம் அது வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷமா பெண்டிங் இருக்கு அந்த திட்டம் அந்த திட்டத்தை பற்றி செயல்படுத்தினா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு பெரும் ரொம்ப பலனாக இருக்கும் அதே மாதிரி இங்கே திருச்சியில் இருக்க பொன்மனை ரயில்வே அந்த அந்த யார்டு பொறுத்த வரைக்கும் அதுவே பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சிறப்பான முறையில் இல்லை அங்கே வந்து இனியும் இப்போ மெட்ரோ ரயிலுக்கு வந்து நிறைய வந்து தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த கோச்சஸ் தயார் பண்ணிட்டு இருக்காங்க அதை வந்து நம்மளுடைய திருச்சி பொன்மலையில் வந்து அந்த அந்த ரயில்வே அந்த தொழிற்சாலையில் வந்து அந்த இதெல்லாம் பண்ணீங்கன்னா லோக்கல் இங்கே வேலை வாய்ப்புகள் கூட இங்கே இருக்கிற மற்ற ஆன்சிலரி இண்டஸ்ட்ரீஸ் அந்த சிறு குறு மற்ற தொழிற்சாலைகளுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்குது என்னுடைய எண்ணம் அதே மாதிரி பிஹெச்சியிலும் பொறுத்த வரைக்கும் இங்கே ரொம்ப வந்து இன்னைக்கு நெகட்டிவ்ல இருக்கு அவ்வளவு தூரம் வந்து ஒரு ஒரு முன்னாடி மாதிரி கிடையாது நிறைய பேர் வேலையை வேலையை விட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க நிறைய பேர் புதுசாக முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஹெச்சில் நம்பி கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருந்தது இன்றைக்கி அவங்களுக்கு போதிய வேலைகள் கிளை கிடைக்காதனால அந்த தொழிற்சாலை இருக்கிறாங்க அது பிஎச்சியில பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு இது வந்து எனக்கு மேம்போக்க தெரிஞ்ச சில விஷயங்கள் ஆனால் நான் பிரச்சாரம் செய்யும்போது ஒவ்வொரு தொகுதி வாரியில் போகும்போது அங்கே இருக்கிற மக்கள்கள் குறிப்பாக தொழில் செய்கிறவங்க தொழில் முனைவோர்கள் தொழில் செய்கிறவங்க விவசாயிகள் நீங்க இளைஞர்கள் அவங்ககிட்ட கேட்கும்போது நான் வந்து கேட்க போகிறேன் நான் வந்து இப்போது உங்கள் பகுதியில் எந்த உங்க பகுதியில் முக்கியமான நீங்கள் என்ன நடத்தணும் என்ன கொண்டு வந்தால் உங்களுடைய தொகுதி நீ சிறப்பு நினைக்கிறேன்னு கேட்டு அந்த அந்த அதை உள்வாங்கிட்டு அடுத்து எப்படி அதே வேலையில் நான் சொல்லிடுறேன் நான் எது செய்ய முடியாது சாத்தியப்படாத நான் சாத்தியப்படாத தான் சொல்ல போறேன் முயற்சி செய்வேன்னு சொல்ல பண்ணிடுவோம்னு சொல்ல போறது இல்லை எது செய்ய முடியுமோ கண்டிப்பா நான் செஞ்சு கொடுப்பேன் நான் சொல்ல போகிறேன் நான் ஒரு ஒரு வருஷம் அதாவது வந்து நீங்க திருச்சிங்கிற தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு ஊர் தான் ஒரு தொகுதி தான் நான் வந்து எல்லா ஊருக்கும் நான் சமமானவன் தான் ஏன்னா என்ன இங்கே நான் போட்டி போடுறேன்னா கன்னியாகுமரி முதல் சென்னையில் வரைக்கும் இருக்கிற என்னுடைய மாதிமுக தொண்டர்கள் அவங்க அவங்க நிதி வசூல் பண்ணி தான் நிதி வசூல் பண்ணி தான் இங்கே நிற்க வச்சுருக்கிறாங்க இங்கே இந்த தேர்தல் வேலையில பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன நான் பொறுத்த வரைக்கும் திருச்சிக்கு பத்திரம் கிடையாது தமிழ்நாடு இருக்க அத்தனை மக்களுக்கும் அத்தனை கோடிக்கணக்கான மக்களுக்கும் நான் கடமைப்பட்டவன் தான் எங்களுக்கு கிடைத்த ஒரே ஒரு வாய்ப்பு நீங்க சொல்ற மாதிரி இன்னும் ரெண்டு மூணு சீட் கிடைச்சு வச்சுக்கோங்களா வேற எங்க நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு இங்க கட்சிக்கான இயக்கத்தோடு எல்லாருமே நீங்க தான் நிக்கணும்னு சொல்லி வலியுறுத்தி நிக்க வச்சிருக்கிறாங்க அதே வேலை திருச்சி மக்களுக்கு மாத்திரம் கிடையாது தமிழ்நாடு அத்தனை அத்தனை பேருக்கு நான் கடமைப்பட்டவன இருக்கிறேன் அதே வேளையில் முதல் ஃபஸ்ட் ப்ராயாரிட்டின்னு சொல்லுவாங்க ப்ராயாரிட்டி வைஸ் நீங்கள் இது பண்ணும்போது திருச்சி கண்டிப்பாக திருச்சி தொகுதிக்கு சார்ந்த மக்களுக்கு நான் நான் என்னென்ன செய்யணுமோ அத சொன்னேன் இல்லையா அங்க இங்க இருக்கிற மக்களுடைய நீண்ட கால கோரிக்கைகள் குறிப்பா என்ன சொன்னால் ஆளுங்கச்சி கூட்டனில் இருக்கிறோம் ஆளுங்கச்சி கூட்டனில் இருக்கும்போது முக்கியமான அமைச்சர்கள் இந்த தொகுதில சார்ந்தவங்களா இருக்கான் அவங்கள வச்சுக்கிட்டு நான் முக்கியமா இந்த தொகுதி மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள கண்டிப்பா செய்வாங்க சின்னம் தொடர்பாக பொறுத்தவரைக்கு எங்களுக்கு எங்களுடைய தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன் பொறுத்த இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழம ஒரு பதில் சொல்றேன் சொல்லியிருக்கறாங்க அங்க பம்பரசனத்துல நிக்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சியிலும் நாங்கள் எடுத்துருக்குறோம் எங்கள் தலைவர் எடுத்துக்கிறோம் வைக்கும் எடுத்துருக்காரு ஒரு வேளை ஒரு வேளை பம்பரசனம் கிடைக்காத பட்சத்திலலாம் எங்களுடைய அந்த பொதுவான மற்ற சிம்பல்ஸ் இருக்காங்க உங்களுக்கு வந்து ஓப்பன் கேட்டிகலில் சில சிம்பிள்ஸ் வச்சுருக்காங்க அதுல ஏதோ ஒன்று அப்ளை பண்ணி நாங்கள் வாங்கி நாங்கள் அதான் நாங்கள் போட்டி போடுவோம் இல்ல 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 தோழர் இல்ல ஆத்தர கூடாதீங்க

நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஐடிசி டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து நான் இருந்தது வந்து இப்போ கிடையாது நான் பினாமி பேர் நடத்துல என் பேரில் தான் நடத்துகிறேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க புரியுதுங்களா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நடந்த பதினாறு வருஷம் இருந்தேன் உங்களை மாதிரி நபர்கள் வந்து சொல்கிறதுனால எப்படி மது எதிர்த்து போராடுற வைக்கோ எப்படி அவருடைய மகன் வந்து ஒரு இருக்கிறது ஒரு சிகரெட் புகையிலை பொருள் விற்கிற ஒரு வினோசிராக இருக்கிறாரே அது வந்து எப்படி மார்லி கரெக்டாங்கிறத கேட்டதுக்காண்டி நான் நடத்துகிற அந்த ஒரே தொழிலை நான் ராஜினாமா செஞ்சேன் ராஜினாமா செஞ்சு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் இந்த அரசு இந்த அரசு இந்த அரசியல்னால இந்த அரசியல்னால நாங்க இழந்தது ஜாஸ்தி எங்க குடும்பம் இழந்தது ஜாஸ்தி எங்க தந்தையார் இழந்தது ஜாஸ்தி நான் இழந்தது ஜாஸ்தி புரியுதுங்களா அந்த நடத்துற அந்த ஒரே தொழில நானு ஏழு நான் ராஜினாமா பண்ண நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க அதே நேரத்துல ஐடிசிங்கிறது வந்து சிகரெட் மாத்திரம் கிடையாது அதில் வந்து அதில் நூறு கிட்டத்தட்ட அந்த விற்கிற பொருட்களில் ஒரு ஐந்து சதவீத பொருட்கள் அந்த புகையில புகையிலை பொருட்கள் இருக்காங்க அதில் நியாயப்படுத்தினான் தவறு தான் புகையிலை எப்படி மது நாட்டுக்கு கேடோ புகையிலே நாட்டுக்கு கேடு எனக்கு கிடைச்ச ஒரு தொழில் அது நான் நடத்துனேன் நான் பதினாறு வருஷம் உழைச்சி ஏம்பரில் நடத்துனேன் நான் அதெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் கிடையாது தமிழ்நாட்டில் தென்காசிங்கிற ஒரு மாவட்டம் இரநூறு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்குது அந்த இரநூறு டிஸ்ட்ரிபியூட் நானும் ஒருத்தனாக இருந்தேன் அதுவும் அரசியலுக்காண்டி நான் அப்போ நான் செய்யும்போது இந்த குற்றச்சாட்டு வரும்போது என் மனசுக்கு ஒரு இருந்து நிர்ணயில் இருந்தது அப்போ நம்ம நம்ம நம்மள ஒரு நிறைய பேர் சொன்னாங்க ஏன் வந்து இது பண்ணுறீங்க இது ஏன் இதெல்லாம் யோசிக்கிறீங்க நீங்கள் நியாயமாக பண்ணுறீங்க உங்கள் முதல் போட்டு நீங்கள் நடத்துறீங்க தொழில் ஆயிரம் குற்றச்சாட்டு சொல்லுவாங்க இது நியாயமான முடியும் எதுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கான இதை ராஜினாமா பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க ஆனால் நான் சொன்னேன் ஒருபோதும் வது ஏற்று போராடும் இந்த நேரத்தில் இதுவும் மக்களுக்கு கேடு தான் இதில் நானும் ஒரு பங்கு நான் டிஸ்ட்ரிபியூட்டாக தயாரிக்கிறவங்க கிடையாது எனக்கு நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட் இருந்தாலும் தா இதில் வந்து நம்ம நம்ம வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ராஜினாமா பண்ணலாம் சரிங்களா

அமைச்சர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ யாரும் எங்க ரெய்டு போன மாதிரி தெரியல குறிப்பா பாஜக எதுக்கிற இயக்கங்கள் யாரா இருந்தாலும் சரி அவங்க எதுக்குறாங்க அதிமுக முன்னாள் கூட்டணி கிடையாது அவங்க எதுக்குறாங்க அதனால மூட போயிருக்கலாம் பட் அதை வந்து முழு விவரங்களை தெரியல பார்த்து பிறகு சொல்லலாம்